இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் டிவிக்கே தான் மக்களோட ஒரே ஆப்ஷன் அதர்வைஸ் நோ டைவர்ஷன் இந்த டப்பா இன்ஜின் ஓட்டை இன்ஜின் எவ்வளோ இன்ஜின் வந்தாலும் டாப் இன்ஜின் நம்ம டிவிக்கு தான்ன்றது மக்கள் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க அதனால் நம்மளை நம்மளுடைய தோழர்கள் அதை மனசில் நல்லா ஏற்றிக்கிட்டு இன்னும் இன்னும் ஷார்ப்பாக ஒர்க் பண்ணுங்க விஜய் விஜய் அவர்கிட்ட இன்ஜின் இருக்கான்னு எனக்கு தெரியலையே அட்லீஸ்ட் எங்ககிட்ட இன்ஜின் இருக்கு டபுள் இன்ஜின் இருக்கு விஜய் அவங்க இன்ஜினியே நம்ம பார்க்கலையே அது இன்ஜின் இருக்கா இல்லை கார்பரேட் இருக்கா அந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுற கால் இருக்கா அந்த இன்ஜின் வந்து ஒரு சேசியில் மாட்டுவாங்களான்னு வண்டி இல்லை சேசி இல்லை இன்ஜின் இல்லை அதுக்குள்ள போடுற பெட்ரோல் இல்ல டீசல் இல்ல ஆனா விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி இன்ஜினை பத்தி பேசக்கூடாதுன்னா அது திரு விஜய் அவர்கள் இன்ஜினை பத்தி பேசக்கூடாது ஒருவேளை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கேண்டேட் போடுறாரு ஒத்துக்கிற இன்ஜின் இருக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டேட்டும் மக்கள் ஏத்துக்கிறாங்க அதுக்கு போடுற பெட்ரோல் இருக்கு விஜய் வெளியே வந்து வீதி வீதியாக தெரு தெருவாக பிரச்சாரம் பண்றார் சேசி இருக்கு மக்கள் ஓட்டு போட்டு ஒரு நல்ல சதவீதம் வர்றார் அந்த வண்டி ஓடுது இன்ஜினே இல்ல சேசி இல்ல பெட்ரோல் இல்ல டீசல் இல்ல அவங்க இன்னைக்கு பாரதிய கட்சியை பார்த்து டப்பா இன்ஜின் இந்த இன்ஜின் அடுத்து ஸ்டாலின் அவர்கள் சொன்னது ஐயா எனக்கு ஓடி போயிட்டாங்கன்னா அந்த ஸ்கூல் ஹாஸ்டல்ல காலேஜ் ஹாஸ்டல்ல பாத்ரூம்ல போய் சில பேர் கிறுக்குவாங்க இந்த கறிக்கட்டை எடுத்துட்டு போய் பாத்ரூம்ல கிறுக்குவாங்க நம்மள அந்த பப்ளிக் பாத்ரூம் போனா கறிக்கட்டையில கிறுக்குவாங்க இன்னைக்கு அந்த மாதிரி கிறுக்கக்கூடிய கட்சியாக திமுக மாறி இருக்கு போஸ்டர் ஓட்டுறானுங்க ஏமா ஓட்டுறானே தெரியாது இந்த பாத்ரூம்ல இருக்கிறவன் அசிங்கமா இந்த காலையில் ரெண்டு மணிக்கு போய் இந்த பொது கழிப்படத்துல முகத்தை மூடிட்டு போய் கறிக்கட்டில் எழுதிட்டு வருவான் இன்னைக்கு திமுக கார டப்பா இன்ஜின் ஒட்டுறானா காலையில முகத்தை மூடிட்டு போய் ஒட்டிட்டு வர்றான் ஏன்னா உனக்கே தெரியும் நீ ஒட்டுறதே ஒரு நான் தமிழ்நாடு மக்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்கன்னு தெரியும் அதனால இவங்க சும்மா போய் போஸ்ட் ஓட்டுட்டோம் நேத்து பார்த்தா சென்னையில வந்து இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு அல்வா கொடுத்துட்டாங்கன்னு ஒரு அல்வா வாங்கி கொடுத்தது எப்படி இருந்துச்சுன்னா டிஎம்கே ஆட்சி அஞ்சு வருஷம் முடிஞ்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்வா கொடுத்தாகத்தான் நான் பார்த்தேன் சென்னை முழுவதுமே ஒரு ஒரு கையில் ஒரு போஸ்டர் வச்சுக்கிட்டு அல்வா கொண்டே வீடு வீடாக கொடுத்துட்டு இருந்தாங்க ஆனால் முதலமைச்சர் அவர்கள் கஷ்டப்பட்டாரா அப்படி அப்படின்னு பண்ணார் ஆனால் ஒன்றுமே கிரவுண்ட் லெவலில் ரிஃப்ளெக்ட் ஆகல சட்டம் ஒழுங்கு தறிகட்டு போயிருக்கு இதையெல்லாம் இன்னும் ஒரு ஐம்பது அறுபது நாள் தானே நீங்களும் பார்க்க போறீங்க நாங்களும் பார்க்க போறோம் பாஜக தலைமையிலான கூட்டணி தான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கொடுங்க எல்லாமே ஒரு கட்சியினுடைய தொண்டர்கள் விருப்பு வெறுப்பு இருந்தாலும் கூட எங்களுடைய தலைவர்கள் முடிவு செய்த பிறகு நாங்கள் களத்தில் பாடுபடுறோம் தமிழகத்தில் இருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த எலெக்ஷனுக்கு போறோம் இதற்கு முந்தைய முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சருடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் நாங்க போற காலத்துக்கு இதை நம்முடைய தலைவர்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க எதுக்கு பிரச்சாரம் நடந்தாச்சு கீழே எங்க தொண்டர்கள் வீதி வீதியாக தெரு தெருவாக வேலை பார்க்கிறாங்க இன்னைக்கு விஜய் அவர்கள் எப்படி நான் ஏற்கனவே சொன்னாங்கன்னா அவரை சும்மா நான் தேவையில்லாம ஒரு குற்றம் சுமத்த விரும்பல அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க பண்ணட்டும் ஆனா இன்னைக்கு பேசும் பொழுது அவருக்கு என்னன்னா மக்கள் கை கைத்தட்டணும் விசில் அடிக்கணும் அவங்க வந்து ஏதாச்சும் அதற்காகத்தான் விஜய் அவர்களுடைய பேச்சு இருந்ததாக மக்களை சிந்திக்க வைக்கிற அளவுக்கு எதற்காக நான் இத்தனை கட்சிகளை தாண்டி உங்களுக்கு ஓட்டு போடணும் பாலிசி என்ன உங்க ப்ரோக்ராம் என்ன நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய இதுவரைக்கும் செய்யாத என்ன செய்ய போறீங்க ஒரு கைத்தட்டலுக்காகத்தான் விஜய் அவர்கள் பேசினாங்க அதில் தான் அந்த கூட்டணியை பற்றி பேசினதாக மட்டும்தான் நான் பார்க்குறேன் அதில் ஒரு சப்டன்ஸும் ஒரு டெப்தும் தமிழ்நாட்டு மக்களை சிந்திக்க கூடிய விதத்தில் இருந்ததா நான் பார்க்கல அதனால கடந்து நாம போயிடலாம் எல்லோருக்குமே தெரியும் நாலு பேர் சொல்லத்தான் செய்வாங்க அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை இன்னைக்கு எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசை அவர்கள் தமிழ்நாடு முழுவதுமே இன்னைக்கு சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறாங்க அந்த குழுவோடு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் வண்டிகள் இன்னைக்கு எல்லா மாவட்டத்துக்கு போயிருக்கு அதுல மக்கள் இன்னைக்கு அந்த பெட்டியில போட போறாங்க என்ன வேணும் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் ஒரு ஆரோக்கியமான தமிழ்நாடு எடுத்துட்டு போகணும் அதே நேரத்தில் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஒரு தேர்தல் அறிக்கையை கொண்டு வர போறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை இது சம்பந்தப்பட்ட தலைவர்கள் கலந்து பேசி அதை வெளியே கொண்டு வரணும் அது என்னுடைய இலாக்கா இல்லை என்னுடைய சப்ஜெக்ட் இல்லை நான் இன்னைக்கு பேசுறது பட்ஜெட்டை பத்திங்கன்னா அந்த இலாக்கா அந்த சப்ஜெக்ட் பேசுறதுக்கு நைனார் அண்ணா இருக்கிறாங்க தமிழிசை அக்கா இருக்கிறாங்க அதனால அவர்கள் பதில் சொல்வார்கள் இது எப்படிப்பட்ட எனக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு கனவு இருக்கு கட்சியின் அடிப்படையில் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய கனவெல்லாம் கட்சியினுடைய அறிக்கையில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்காது அது இருப்பதற்கான வாய்ப்பும் இல்லை நடைமுறை அரசியல் அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை ஒரு கட்சி அலையன்ஸை லீட் பண்றாங்க மட்ட கட்சிகள் தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் பொழுது பிரச்சனை இல்லாத அளவுக்கு அந்த அறிக்கை இருக்கணும் அதெல்லாம் பக்குவப்பட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க அதை அவர்கள் முறையாக கொண்டு வருவாங்க அந்த சம்பந்தப்பட்ட தலைவர்கள்ட்ட நீங்கள் அந்த கேள்வியை கேட்குமாறு அன்போடு அண்ணன் கேள்வியை கேட்கிறேன் escape அண்ணா நேற்றே நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஐயா ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு சர்ச்சைக்குரிய பேச பேசி என்ன பேசி நம்முடைய இதற்கு முன்பு ஆர்மியினுடைய சீஃபாக இருந்த ஜெனரல் நரான்வே அவர்கள் ஒரு புத்தகத்தில் எழுதியிருந்தாங்க இரண்டாயிரத்தி இருபதுல சைனாவுடைய இன்ஃபென்ட்ரி பிரிகேட் அவங்க மூவ் பண்ணி லடாக் நோக்கி வரும்பொழுது ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு எதிர்கட்சி தலைவராக பேசும் பொழுது ஜெனரல் நரான்வே அதை பத்தி சொல்லி இருக்கணும் ஒரு புத்தகம் இருந்திருக்கணும் அதற்கு அமித்ஷா ஜி அவர்கள் நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்திலே பதில் கொடுத்தாங்க அந்த மாதிரி புத்தகமே இல்லை அந்த மாதிரி அவங்க எழுதவே இல்லை அந்த மாதிரி நரான்வை எங்கேயும் சொல்லவே இல்லை இது ஏதோ ஒரு மேகசின்ல யாரோ எழுதுனத எப்படி வந்து எதிர்க்கட்சி தலைவர் ஒரு புத்தகம் நீங்க பேசலாம் அதே ஒரு குற்றம் பாராளுமன்றத்தில் பிகாஸ் மிஸ்கைடிங் த பார்லிமெண்ட் ஆஃப் இந்தியா மிஸ்கைடிங் த பீப்பிள் ஆஃப் அவர் கண்ட்ரி ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் நேற்று பேசியது பச்சை போய் அது எல்லாருக்குமே தெரியும் அது அன்சப்டான்சியேட்டட் அன்வெரிஃபைடு அலிகேஷன் அதை நாராயணவி அவர்கள் சொல்லி இருந்தால் பதில் நாங்கள் சொல்றோம் இல்ல ஜென்ரல் அவங்க பப்ளிஷ் பண்ணிருக்கக்கூடிய புக்ல அது இடம் பெற்றிருந்தால் அதற்கான பதில நம்முடைய அரசு கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் கொடுக்கிறோம் ஆனா ஆயிரத்தி எட்டு மேகசின்ல பத்தாயிரம் பேர் எழுதுவாங்க ஒரு ஒரு மேகசின்ல வர்ற ஒரு ஒரு கருத்தையும் நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தா பாராளுமன்றத்தில் இது மட்டும்தான் நம்ம செய்யணும் ஆனால் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் நேற்றே பாராளுமன்றத்தில் நம்முடைய கட்சியை சார்ந்த மூத்த தலைவர்கள் அதற்கு பதிலடி கொடுத்தாங்க நாட்டு மக்கள் முன்பு உண்மையும் வச்சிருக்கோம் இன்னைக்கு இவ்வளவு பேர் நாம் இருக்கோம் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது உண்மையா இருந்தா இன்னார் அந்த புக்கை நீங்க போட்டிருப்பீங்க இன்னார் அந்த மேஜரை போய் நீங்க இன்டர்வியூ பண்ணிருப்பீங்க இன்னார் அந்த மேஜர் ஜெனரல் இன்னார நீங்க இவ்வளவு விஷயம் சொல்லியிருப்பீங்க எதுவுமே இல்லை ஒரு பச்சை பொய்ய பாராளுமன்றத்தில் சொல்றாங்க நான் வந்து நம்முடைய கட்சி தலைவர்கள் நயினாரன் அவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றேன் இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் தந்தையாரனுடைய உடல்நிலை அவரை பார்த்துக்கணும் அதனால தான் அதிகமாக கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கேன் அப்பாவுங்க இருக்காங்க டு கேர் ஆஃப் முதல் கடமை அது அதனால் இன்னைக்கு அந்த அடிப்படை வேலைகள் என்னால் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்னால் அதிகமாக டிராவல் பண்ண முடியாதுங்கிற வேண்டுகோளை வச்சிருக்கிறேன் அக்கட்சியும் அதை ஏற்றுக்கிட்டு வேறு வேறு பொறுப்பாளரை ரீஅலக்கேட் பண்ணுவாங்க அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி அடுத்த பிரச்சாரம் வேறு என்ன சொல்கிறாங்களோ அதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்ன செய்யணும் அப்படின்னு அது நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்ம கட்சியினுடைய மூத்த தலைவர்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு கருத்து உள்ளுக்குள்ள நாங்கள் பேசிக்கிறோம் அதனால கட்சிக்கு என்ன வேலை செய்யணும் கூட்டணிக்கு என்ன வேலை செய்யணும் நிற்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு என்ன வேலை செய்யணும் நம்முடைய கூட்டணி கட்சி அனைத்தஞ்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட எல்லா கட்சிகளுக்கும் என்ன வேலை செய்யணும் கட்சி சொல்லுதோ அந்த வேலையை செய்வோம் இப்போதைக்கு அதிகமாக டிராவல் பண்ண முடியாத சூழ்நிலை எனக்கு இருக்கு அதனால் அதையும் கட்சி புரிஞ்சுக்கிட்டாங்க சம்பந்தப்பட்ட நேரத்தில் என்ன வேலை தேர்தல் நிற்பதா இல்லையா இதெல்லாம் செய்யணுமான்னு கட்சி சொல்லட்டுங்கன்னா அதுக்கப்புறம் நான் பேசுறேன் சிங்கநல்லூர் தொகுதிக்கு வேற ஒரு பொறுப்பாளரை அந்த கட்சியில இருந்து நியமனம் பண்ணுவாங்கன்னா வேற ஒரு தலைவர் வருவாங்க பண்ணுவாங்க தமிழ்நாட்டினுடைய ஆறு இதுக்கும் பண்ணுவாங்க அண்ணா அதற்கான காலமும் சூழ்நிலையும் இன்னும் நிறைய இருக்கு இன்னும் ஒரு முப்பது நாற்பது நாட்கள் இருக்கு கட்சி என்ன சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சுகிட்ட பிறகு உங்ககிட்ட நான் பேசுறேன் இருபத்தி நான்கு பாராளுமன்றத்தில் இங்க நான் நின்று அப்ப கோவை மக்களுக்கு பதில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன் மக்கள் வீட்டுக்கு ஒரு பெட்டிஷனோடு வந்தால் அவைலபிளாக இருக்கணும் அவங்க இல்ல நீங்க வாங்கன்னு சொல்லக்கூடாது அதற்கு ஒரு வீடு இருக்கணும் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இருந்து என்னுடைய மாமனாருடைய வீடு இங்கேருந்து அடுத்த தெருவில் இருக்கு அங்கே தங்கிட்டு இருக்கேன் நான் சொந்தமாக ஒரு வாடகை வீட்டில் தங்குறேன் மக்கள் பார்ப்பதற்கு ஒரு இடம் வேண்டும் அதனால விலாசம் அது எங்க இருக்கிறேன் சென்னையில் இருக்கேன் சென்னையும் போயிட்டு இருக்கேன் கட்சியினுடைய பணி இன்னைக்கு அதிகமாக இந்த பகுதியில் இருக்கேன் காரணம் தந்தையாருடைய உடல்நிலை காரணமாக அதனால் தேர்தலில் அடுத்து என்ன பண்ணுவீங்க எங்க நிற்பீங்க இதை பண்ணுவீங்களா அதை பண்ணுவீங்களா டெல்லி போவீங்களா அதை பண்ணுவீங்களா எதுவுமே எனக்கு தெரியாது கட்சி என்ன சொல்லுதோ அந்த நேரத்துல உங்ககிட்ட பேசுறாங்க என்ன இல்ல கோயம்புத்தூர்ல பாரதி ஜனதா கட்சி அனைத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணி அங்க வெற்றி பெறணும் அது நம்முடைய தொண்டனாக நம்முடைய கடமை இங்க நமக்கு ஒரு சித்திங் எம்எல்ஏ இருக்கிறாங்க கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில வானத்தை ஸ்ரீனிவாசன் அவங்க இருக்கிறாங்க அவர்கள் மறுபடியும் கட்சி அக்காவை நில்லுங்கன்னு பொழுது அக்கா வெற்றி பெற்று மறுபடியும் பெரிய அளவில் அவங்க போகணும் இன்னும் அதிகமான மெஜாரிட்டியோடு போகணும் அதெல்லாம் எங்களுடைய கடமை அதே நேரத்தில் பாராளுமன்ற தேர்தல் இதற்கு முன்பு வேறு வேறு காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி இதெல்லாமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நிறையா இருக்கிறாங்க அதனால் இந்த பகுதி முழுவதுமே தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் அதை எங்களுடைய அடிப்படை நோக்கம் இல்லை இண்டிவிஜுவல் அம்பிஷன் தனிப்பட்ட ஒரு எண்ணம் அப்படிங்கிறது கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்கு யார் முதலமைச்சர் ஆகணும் தெளிவா இருக்கு கட்சி யாருக்காக வேலை பார்க்குது தெளிவா இருக்கு அகில இந்திய தலைவர்கள் என்ன சொல்லி இருக்கிறாங்க அதுவும் தெளிவா இருக்கு அதற்காக நாங்க எல்லோரும் வேலை பார்க்கலாம்